எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. கிளம்பலான்னு பார்த்தா மழை வந்துருக்கு. கரெக்டாக பத்து மணி ஆகுது. இன்னும் ஒரு நாலு நிமிஷம் தான் இருக்குது, அதுக்குள்ளே மழை வந்துருச்சுங்க. ஒரு சட சட சடன்னு அடிக்குது. கிளம்பலான்னு ரெடியாக இருந்தோம், மழை அப்படி வந்துச்சு பாருங்க. அங்கிட்டு இந்த பக்கம் நல்லா இறங்கிச்சுங்க. அங்கிட்டு நிற்கிதுன்னா மழை இதோ கூட இறங்கி தான் வந்துருக்கா. ஃபுல்லாக மழை வருது. அப்படியே வடை கொட்டி போயிடும். நம்ம கிளம்பணும். ஏய் சண்டை விடாங்க, வாங்க. மழை நின்றுச்சு, கிளம்புவோம். ஒழுகுண்ணே எங்க எங்க பாதம் அங்கே இருக்கு. போடு, சும்மா தள்ளிக்கிறா. அப்படியே ஓதி ஓதி ஓதிங்க போடு. நட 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 ம் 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 நட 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 வா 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 போதும் போதும் போதும். ஆ ஓடு ஓடு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓடு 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 வா. அத்தே கடிக்க போ. நட நட நடங்க. ஒரே ஓட்டம் ஓடியாடுறீங்களே. நட. எல்லாம் அர்த்தாச்சு இந்த பக்கம். ஆ என்னத்தரா பார்க்குறீங்க? என்னடா நாய் இருக்கா? அதான் நான் பார்த்தேன். நம்ம பசங்க எங்கிட்டாலும் பாம்பு கண்ணு வச்சுவீங்க, கரெக்டாக பார்த்துருவாங்க. குட்டியம்மா ஏ ஆத்து வருது, இரட்டுச்சிலே வருதுடி, இந்த வருது. அது மோப்பம் முடிச்சு பாவம். அதுவே பசியில் மொச வேட்டையாடி ஒன்றும் கிடைக்கிறேன்னு பெருதாக வருது. சுத்துக்கு சுத்துக்கு நல்லா நெல்லுக்கிறதா அறுக்க ஆரம்பிச்சனால அப்படியே மண்ணை எல்லாமே நெல்லெல்லாம் குமிச்சு வைக்கிறாங்க. பழுன்னு மொதல் ஓடுறா. ஸ்கைப்பால் வீட்டில் இருக்கா, அவள் வரல. அவள் அந்த ஈன்றதுலேருந்து ரெண்டு நாள் வீட்டில் போட்டு போட்டு போட்டுறேன். நம்ம கண்ணு மையன்றனால தான் கண்ணு மை வர்றா, கத்திக்கிட்டே வர்றா. நம்ம ஸ்கை அத்தை பலூனு நல்லா அள்ளி தின்றுவாங்க. ஏம்மா ஓடுறா குட்டியுமா, அதுக்கு முன்னாடி ஓடுறா. அவள் எதுக்கு ஓடுறா தெரியல, இவ்வளோ ஓடுறா. ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, என்னடா வீடியோ போடலன்னு கண்டனம் தெரிவிச்சிங்க. நான் வருத்தம் தெரிவிக்கிறேன். நான் உங்கள் வைரம். ஆரம்பிப்போம். ஏய் சின்ன வளர்ச்சி, எங்கே வர? இங்கே திரும்ப. நீ வர நாட்டுக்காரர்களுக்கு தான் போகிற, திரும்ப. எத்த அங்கே போய் பறக்குவோம். இதெல்லாம் ஒன்றும் வேணாம். நம்ம கண்ணு மைய காலங்காத்தால படுத்திருந்தா என்னடா படுத்திருக்கா சம்மந்தம் இல்லாமல் நினச்சேன் பார்த்தேன். கடைசியில் பார்த்தா ஒம்பது மணிக்கு காலையில் கொஞ்சமாக கத்துனா, சரி ரைட்டு குட்டி போட போகிறோம். நான் கூட மழை வந்துச்சு, மழை கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் நின்று வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். கரெக்டாக ஒரு ஒம்பது ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தலை வெளியேறிச்சு. அப்புறம் பிடிச்சி பிடிச்சி இழுக்க இழுக்க குட்டி சீக்கிரம் ஏன்ட்டா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரொம்ப நேரம் கத்தலை, படுத்தா கரெக்டாக அரை மணி நேரத்தில் கால் மணி நேரத்தில் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் கை காலை உரி விட்டு வழக்கம் போல் எல்லாமே காலை நல்லா உரி விட்டு அந்த அக்கியெல்லாம் வெளியே எடுத்து போட்டு அப்புறம் பார்த்தா நம்ம கண்ணு பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. அதுவும் வெள்ளை பிள்ளை பெற்றிருக்கா. அந்த வட்டம் பொம்பளை பிள்ளை பெற்றிருக்கா. முடியா வாங்கடா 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 வாடா வாடா. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சீம்பா பீச்சி பாலை குடிக்க விட்டு அப்புறம் பார்த்தேன். சரி வீட்டில் போட்டுருவோம், இல்லை இழுத்துக்கு வந்துடுவோம். ஏன்னா பால் ஊறணும், குட்டிக்கு பால் ஊறணும், தலையீத்து வேறு. அதனால் பற்றிக்கு வந்தாச்சுங்க. இப்போ எல்லாம் எல்லா ஆடும் அங்கிட்டிருந்து வருது. நம்ம இங்கே கிளம்பி போக வேண்டியதான். நல்ல மழை பெஞ்சிருக்குங்க போல. இங்கிட்டு கம்மா பக்கம் ஈரமாக இருக்குது புல்லு மழைலாம். அந்த மேலாப்பில் தான் மேய முடியும், அந்த கொடியெல்லாம் இழுக்க முடியும். ஆனால் அதுவே தண்ணியாக இருக்குது. மரத்துலையும் தண்ணி நிற்கிற அளவுக்கு மழை பெஞ்சிருங்க. ஆனால் அப்படியே மழை ஒரு வடக்க பக்கம் ஒன்று போயிடுச்சு, தெற்க ஒன்று போயிடுச்சு.
நம்ம ஆடு முன்னாடி வந்துட்டாங்க. அவங்க இன்னும் ரெண்டு குரூப் ஆடு இன்னொரு அறுபது ஆடு கிட்ட வரணும். நம்ம முன்னாடி போவோம் பாதைக்கு. வெட்டு ஒடியா வா வெட்டு மாமா ஒடியா. அவங்க வேறு ஆடு ஏதாவது கூட வருதா, ஏதோ வேறவங்க ஆடு உள்ளே வருது. வாருங்க, தண்ணி புல் அம்புடு தண்ணி நிற்கிது. தட்டினா தண்ணியாக விழுகுது. ஒரு நல்லா தண்ணி தட்டு தட்டு தண்ணியாக விழுகுது. வாடா வாடா வாங்கடா ஓடியா வாங்கடா. அங்கிட்டுனா கொஞ்சம் வெயில் அடித்தா காஞ்சிரும். ஓடியா பசங்களா வாங்க. ஓடியா ஓமிச்சி மகன் தான்ப்பா வர்றேன் முன்னாடி வா. ஓமிச்சி மானே வானே வானே நீ வாங்க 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 தின்னுங்க. இந்தா இந்த இலை அப்படியே காப்பி ஒருத்தனா கொண்டு போவோம். வா நல்லா பாத்தி போவோம். யாரோ விறகு பறிக்கிருக்காங்க அடுப்பு எரிக்க. நல்லா காஞ்சிச்சு நினைக்கிறேன். இந்த மழைக்கெல்லாம் ஒன்றும் இதெல்லாம் அந்த அளவுக்கு இருக்காது. லைட்டாக காய்ச்சா நல்லா காஞ்சிரும். நம்மளும் விறகு பறக்கணுங்க. இந்த பக்கம் விறகு பறக்கணும். கேஸ் வலையெல்லாம் கூட்டிவிட்டாங்க பசங்க, வேறு வழி இல்லை. ரெண்டு மூணு விறகு அரைச்சி சா சாப்பாடுக்கு அப்பப்போ கேஸுக்கு சமாளிக்கணும். ரொம்ப நல்லா காஞ்ச விறகாத்தான் இருக்குது இந்த பக்கம் எல்லாமே. இந்த அவங்க ஆடு ஒன்றா வரட்டும், ஒன்றா சேர்ந்து பற்றிட்டு ஒரே இதை இதுலேருந்து வெளியேற்றணும். ஏன்னா நம்மது கொஞ்சம் பாதிச்சா நமக்கு வராது. இந்த பாதையில் நம்மது கொஞ்சம் வெளியே போகணும், அதை பார்த்து வந்துடும். வரட்டும், ஒன்று சேரட்டும். என்ன வீட்டில் வேற்றுக்கு வாசி மாதிரி பார்க்குறீங்க இந்த ஆடை? இந்த ஆடை புதுசாக பார்க்குறாங்க எல்லாரும். இந்த வந்துச்சு அவங்க ஆடு. இந்த வந்து இருக்கு மொதல் வருது. வந்துச்சு வந்துச்சு உங்கள் டீம் உங்கள் கேங் வந்துருச்சு. ஒரு ஒன்றா அந்த வந்து இருக்கு ஒரு கேங்காக வருது. நட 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 வா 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 வா. இந்த போது போ இருக்கு வர நட நட நட. ஓடியா இங்கிட்டு வா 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 அங்கிட்டு வா அங்கிட்டு வா அங்கிட்டு வா அந்த அங்கிட்டு போதா அங்கிட்டு ஓடியா ஓடியா வா தா தா இந்தா. இப்படி ரெண்டு நீ இங்கிட்டு வந்துட்டு அது பாதியாக ஒடிஞ்சு பிடுங்கி ஓடி வச்சு ஓடியா வா வா வா. பாதி ஆடு அவர் ஐம்பது உருப்படி அங்கிட்டு ஓடி போச்சு வடக்க. அவர் சுற்றி வருவார், நம்ம இங்கிட்டு போவோம். நீ எங்கிட்டு போகிறது பிளான்னு இருக்கிறதுல அந்த முள்ளுக்குள்ளே போவோமா புதருக்குள்ளே அங்கிட்டு தாங்க போகணும். சரி இந்தா நான் ரெட்டச்சொல்லி ரெட்டச்சொல்லி. ம் சரி சரி ஓடியா ஓடியாம்மா. மழை பெஞ்சதுக்கு அதுக்கு கொக்குரபுளியை நல்லா கடிக்கிறாங்க, நல்லா திங்கிறாங்க. ஆனால் என்ன செய்ய, பாதி பேர் பிரிஞ்சு போகிறாங்களே. சூப்பராக எத்துட்டாலே போதும். அங்கிட்டு புல்ல போய் பச்சை திங்க மாட்டாங்க, தண்ணியாக இருக்கும். கருவச்சை இங்கே இருக்கா ஓடியா கருவச்சை நீ தான் கூட்டு போறியா? நம்ம கபாலிக்கு கால் சரியாயிருச்சுங்க, நல்லா நொண்டுச்சு. இப்போ நல்ல பையில குதிச்சு குதிச்சு நல்லா அப்படி இளந்தாரி புள்ள மாதிரி ஓடுது. ஏ கணேசே அலெக்ஸே காலு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சா? சரியாயிடுச்சு உடப்பா. மூணு நொண்டிங்க ஒரே நல்லா சரியாயிடுச்சு. சூர்யா சூர்யா இதை திண்டா ஒன்று வரும் நம்ம பாத்துறா. வாடா உள்ளே போவோம். அங்கே கிழக்கு இருந்து அப்படியே மேற்கு காத்தடிக்க எல்லாமே தேனி பக்கம்தான் அந்த மழையெல்லாம் போகுது. பலத்த மழை ரெண்டு நாளைக்கு நின்றுட்டாங்க. இடியம்னு சொல்லிட்டு அப்புறம் ரெட் ரெட் லைட் ஏரியா தேனி பக்கமாக இதுக்கும் கொடுத்துருந்தாங்க. அங்கிட்டு தான் போகுதுங்க. நண்டே நீ தான் இருத்து போய்க்கிறியா? எங்கே போயிட்ட? இவங்க எல்லாம் எங்கே இங்கே இருக்காங்க. ஏய் நடுத்தரு நண்டு வடக்கு தெரு வண்டு நம்மளோட ஃப்ரெண்டு வண்டு நண்டு ஃப்ரெண்டு ட்ரெண்டு. இங்கே பாரு நம்மகிட்ட பாட்டு பாடுறேன் மதிக்க மாட்டேற. பார்த்துக்கிறேன் நண்டே. ஏ நண்டே கண்டுக்கிறாம போகிற ஆவாரம் பூ சாப்பிடுகிறாயா? சுகர் இருக்கேன், சுகர் பேஷண்டா? இந்த நண்டு ஈனலை எப்படியும் இந்த வீக் this week நண்டு குட்டி போட்டுருவா கன்ஃபார்ம்டு. நீ எங்கடா ஓடியாடுறீங்க? இந்த ஓட்டம் ஓடுறீங்க? மைக்கேல் மைக்கேல் மண்டையன் ரெண்டு நாளில் நொண்டி அடிச்சோன்னே மண்டையன் அப்படியே காலு வலி தாங்க முடியல மைக்கேலுக்கு. அப்படியே ஒடுங்கிட்டான். அங்கே என்னடா மோந்து பார்க்குறாங்க? ஒன்றும் இல்லைடா, மிச்ச சேவெலாம் கொண்டு வரல. உம்ஜே உம்ஜே வணக்கம் உம்ஜே உம்ஜே ஏ உம்ஜே நில்லு உம்ஜே ஹாய் சொல்லு உம்ஜே. எல்லா ஆடையும் ஒன்று சேர்த்துட்டு அப்புறம் உள்ளே போய் கொஞ்ச நேரம் அந்த பச்சையை கடிக்க விட்டு நான் கழிய போது ஏற்கனவே கழிக்கிறாங்க மினி குளத்துண்டு.
நீ கொஞ்ச நேரம் விடணும், அப்புறம் கிட்டே பற்றிட்டு நம்ம தனித்தனியாக பிரிஞ்சிடணும், அவங்க தனி நம்ம தனியாக பிரிஞ்சிடணும். இவ்வளோ வெட்ட வெளியிலே கராயிலே தண்ணி இங்கே பாருங்க, தண்ணியாக கிடக்கு இந்தளவே. ஆனால் இதவே தின்னு ஈரத்தோட திங்க மாட்டாங்க அவ்வளவு. வாடா டேய் சின்னவனே, போஸ்ட் மரம் அப்புறம் ஏறலாம், வந்து உள்ளே போய் எடுத்துன்னு போ. இதெல்லாம் எனத்த கொலை வரணும் போகுது. மதியத்துக்கு அப்புறம் வா, இன்டர்வலுக்கு அப்புறம் இங்கிட்டு வருவா. நீ போஸ்ட் மரம் ஏறதை விட மாட்டேன். அவர் உள்ளே ஓடி போச்சு, இந்த ஓட்டம் ஓடிக்கிறீ அவர் அதை விட நம்மளை விட ஓடி வா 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 ஏ அவ்வளோனே வா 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 வா. திரும்ப அது நாய் ஓடி திரும்ப திரும்ப ஓடி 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 வா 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 ஓடியா வாங்க ஒன்றும் சரி ஓடியா வா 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 ஓடியா ஓடியா வா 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 ஓடியா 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 வா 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 ஓடியா. இந்தா இங்கிட்டு திரும்ப காத்து எங்கிட்டு வா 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 ஓடியா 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 ஓடியா. இந்தா நாய் வருது நாய் வருது. இந்தா இந்தா வா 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 ஓடி ஓடு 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 வா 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 வா. ம் ஓடிச்சு ஓடிச்சு. இந்தா போயிடுச்சு. இந்தா இந்தா வர வர அக்கா வர அக்கா கூப்பிட்றா. ஓடு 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 ஓடியா வா வா. ம் வா வா உள்ளே போ. ஓடியா ஓடியா வா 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 இங்கிட்டு வா. ஈரத்துக்குள்ளே பாதி இங்கிட்டு ஓடுது. இந்த நல்லா இறங்கிடுச்சு மழை. ஓடியா வா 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 வா. ஓடிச்சு. கத்துறது கற்று கத்திக்கிட்டே ஓடுங்க எல்லோரும். நல்லா குளம் இருக்குது, ஆனால் தொட மாட்டேன்ருச்சு. எல்லாம் ஒரே ஓட்டமாக ஓடிடுச்சு. எங்கே போயிடுச்சு? அங்கே போயிடுச்சா? நல்லா சொட்டு வைக்குதே, கொஞ்சமாக கூடுது. நல்லா நல்லா காற்று அடிக்குது, நல்லா கிளைமேட்டு. மேய்கிறவங்களாம் மேய்ஞ்சிக்க. அந்த ஒத்தக்கம் போய் தான் ஸ்கைஃபால் மாதிரியாப்பா சும்மா மப்பை கழட்டுது. என்ன ஓட்டம் ஓட்டு, வயசானாலும் இன்னும் இன்ஜின் புதுசாக தான்ப்பா இருக்குது. ஏ நல்லா ஓட்டம் ஓடுற நீயே. எங்கள் ஸ்கைஃபால் வரல, லீவில் இருக்கா மெடிக்கலு. போய் போய் வழி விடு வழி விடு. ஆத்தே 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 ஆத்தே. நம்ம நடுத்தரு நண்டு அந்த நெல்லுக்கிட்ட போய் மேயிறோம் பாருங்க. மின்னி கொலையை வளர்ந்து கரெக்டாக மொழி வர வளர்ந்துச்சு, பூ பூத்துருச்சு. ஆனால் குட்டியெல்லாம் கழியுது திங்க திங்க பச்சைக்கு. பழுனே நண்டு தின்ற தின்னுங்க, ஆனால் எதுவும் ஊழ வேலை பண்ணாதீங்க. கார்த்திகை மாற்ற மழை கணக்கா இறச்ச அப்படியே இறசலாக விழுகுது, லைட்டாக சாரல் விழுகுது, நல்லா விழுகுதுங்க. எங்கே மேய போகிறாங்க? ஆனால் அதை கவனிக்கல பசங்க எல்லாரும் நல்லா மேய்கிறாங்க. இங்கே வாருங்க, விளைஞ்ச கருத்தெல்லாம் அப்படியே சாயுதுங்க மழைக்கு, ஒவ்வொன்றா சாயுது. சே விட்டியா போகுது. விளைஞ்ச கயிறு எல்லாமே நல்லா சாய ஆரம்பிச்சிருச்சு. மழை விழுக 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 கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பக்கமெல்லாம் ரொம்ப சாஞ்சிருச்சு. இவர் அங்கே போய் நின்ட்டாரு, இவர் அந்த மேட்டுக்கிட்டு போய் நின்ட்டாரு. மழை வருது மக்களே, ரொம்ப அதிகமாயிருச்சு. பழுனே நீ கரையை போகிற. ஓய் குட்டியம்மா, இங்கே போய் திண்டாதான் வரணும்மா, அங்கிட்டலாம் திண்டா வரணும்பாதா. தலையை தலையாக கடிச்சிக்கிட்டு நல்லா. இந்தோ அங்கே இருக்க மலையே காணவில்லை, மலையே மலை மறைத்து விட்டது. உங்களுக்கு தெரிகிறதா? பாருங்க, எம்புட்டு நல்லா வளர்ந்து நிற்கிது. நல்லா மினி கொலையாக இருக்குங்க. இது ஃபுல்லாக மினி கொலை. ஆனால் என்ன எதுவுமே அவ்வளோ தின்ன மாட்டேங்குது, கீழே ஈரமாக இருக்குது. ரெண்டு இங்கே வர திரும்ப, இது எங்கிட்ட மேய்ஞ்சிக்கிருக்கு, எங்கே வைக்கிற திரும்ப. ஓய் ரெண்டு சின்ன குதிரை பெரிய குதிரை ரெண்டு பேரும் கத்துறீங்க, ரொம்ப ஒன்றா பாசமாக இருக்காங்க. வாங்க நம்ம அப்படியே நேராக அந்த மேட்டுக்கு போவோம். இந்த மேட்டில் வேறு சாரப்பாம்பு புத்து ஒன்று இருக்குங்க. நல்ல சாரப்பாம்பு இருக்குது, ரெண்டு பாம்பு நல்ல சாரப்பாம்பு இருந்தால் நல்ல பாம்பு இருக்கும் கன்ஃபார்ம். ஐய் சூர்யா என்ன பண்ணிக்கிருக்க? ஏறுறா ஏறுறா. போய் கிணறு கிட்ட என்ன பண்ணுறீங்க? ஏறுங்க. நல்லா புதறக்குள்ள தூங்கிக்கிறேன்.
அங்கே ஒரு சின்ன குட்டி விஷம் தீண்டி இருக்கும் போல், அதை காது அறுத்தோட போகிறாங்க. இங்கே கிட்ட போவோம். இப்போ வரும்போது நல்லா தாங்க வந்துச்சு. சின்ன குட்டி, ரெண்டு மாத்த குட்டி. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அந்த காது அப்படியே விஷம் தீண்டிருக்கும் போல் அப்படியே காது மந்துண்டு ஆயிடுச்சு. போ போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக காதை அறுத்து விட்டா சரியாயிரும். அதை அறுத்துக்கு இருக்காங்க. நல்லா இங்கிட்டு நல்லா இருட்டாக இருக்கே, நல்லா இருக்கும். ஒரு மழை கூட விழுகாது துளி. நல்ல புல் இருக்குங்க. நல்லா குலக்கம்பை கடிக்கிறாங்க. இங்கிட்ட இங்கிட்ட எல்லா ஆடு ஒன்றா மேயுது. இன்னும் பாதி ஆடு அங்கிட்டு இருக்கு. இங்கே கடிங்க, அந்த வண்டு முருகன் வட்டச்சே வண்டு முருகன் கடிக்கிறா அவரு. அப்படி கடிங்க. ரெண்டு கோழி இந்த அந்த கோழியை நல்லா தின்றாளுங்க. இந்தா இந்தா இங்கே அமைக்கல, இந்தா இங்கே வர்றா, இந்தடா அதெல்லாம் கடிக்கிறா, தின்னுங்கடா. அதெல்லாம் சொல்லியா கொடுக்கணும். சரியா சதக்கு சதக்குன்னு போடுறா. நீ எங்கே போகிற? நெல்லு நெல்லு நெல்லு. நீங்கள் எங்கிட்ட இருந்துடா வரீங்க? ரெண்டு பக்கம் எங்கிட்ட மண்டை ஆட்டிக்கு வரேன் பாரு. ரிக்கி பாண்டி நில்றா. ஏய் திரும்ப இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு திரும்ப இங்கிட்டு அப்புறம் இங்கிட்டு திரும்ப. ஓடிடுச்சுங்க எல்லா ஆடும். இந்த கொடியை மழை தண்ணி பட்டதுனால திங்க மாட்டேடுது. அதான் கிளம்பிடுச்சு. எங்கிட்ட பூச்சி கத்துறா. வர்றாள் என்னன்னு தெரியல. பூச்சை மற்றவங்களாம் விட்டாங்க. ஆனால் நல்லா கொலையை திண்டுக்கு இருக்காங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் சூப்பர் கொலை இருக்குது பாருங்க. இந்த சூப்பர் பச்சை பசேன்னு இருக்குது. தலை தலையை கடிக்கிறாங்க. அப்படியே கடிச்சிங்கன்னா வயிறு நப்பிடலாம். இன்றைக்கி மழை வர வர மாதிரி நல்லா திண்டுக்குங்க. நல்லா இன்றைக்கி ஃபுல்லாக மோட பொழுதாங்க பாருங்க. அப்படியே மூஞ்சிலலாம் தூத்தல் விழுந்துக்கிட்டே இருக்குது. மழை நல்லா வர்றது. இன்றைக்கி ஃபுல்லாக ரெட் லைட் ஏரியா ஆயிடுச்சு நம்ம பக்கம். ஓடியா பூச்சே எங்கே இருக்க? வா, நீ தான் கடைசி. ஓடியா வா வா. ம் சரி சரி ஓடியா ஓடியா வா வா. தின்ட்டியா? வா போ ஓடியா வா வா வா. ஜெய் ரெட்டு தின்னுக்க நல்லா ஈரமாயிருச்சு புல்லெல்லாம். சீக்கிரம் தின்னு தின்னு தின்னு. வா வா வெளியேறு. ஒரு ஒருத்தனா வெளியேறு. பாதி ஆடு நம்ம வெளியேறிச்சு. அவங்க என்ன வெளியேறல. அவங்கவுங்க ஆடு எல்லாமே அங்கிட்டு தனியாக பிரிச்சிச்சுங்க. மூணு ஆடு மூணு குரூப்பை பிரிச்சிச்சு. நம்ம அங்கிட்டு வந்தாச்சு. அன்னைக்கு இப்படித்தான் அதே உள்ளே போயிட்டு வெளியே வரக்குள்ள அப்படியே சாரை விழுந்துருச்சு. இதே மாதிரி சாரா ஒரே அட்டப்புங்க பாருங்க. எல்லாம் அட்டப்பாயிருச்சு. கொஞ்சம் லைட்டாக கிளையுதுங்க. இன்னும் கொலைய கிளைய கொஞ்சம் கொஞ்சம் போய் மேலும் போய் சாப்பிட்ணும். ஓடியா வாங்க. ஒரு ஒரு சின்ன கொஞ்சம் பிரிக்க. ஓடியா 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 வா வா. மொச காது கிடக்க காது மட்டும் தான் தூக்குறீங்க. அத்தே சின்ன கொஞ்சம் பாசமாக இருக்குடி அக்காவா. அப்படியே அக்கா தங்கச்சியை கூட்டிகிட்டே வர கத்துற தங்கச்சி. அவங்க அக்கா பரவாயில்ல பாசமாக இருக்கா. அங்கே பாருங்க மழையை அப்படியே அடைச்சிக்கு வருது. வேறு சவுக்க கொள்ள போகிறாங்க. போய் சாப்பிடலான்னு பார்க்குறேன். நான் சவுக்குகளை உட்காந்து நல்லா இறச அடிக்குது. சரி உட்காருவோம் மழைக்குன்னு பார்த்தேன். நீ பூந்து போகிறாங்க. ஓய்
தாங்க மழையே நின்றுருக்கு. இன்ன வரைக்கும் வந்துச்சு. என்னடா விளம்பட்டா விளம்பட்டா கூப்பிட்றேன், என்னையும் என்னையும் பாடுறாங்கன்றா. இப்போ மழை வரைக்கும் நனைஞ்சாங்க. இந்த இப்போ தான் மேய ஆரம்பிச்சிருக்காங்க கொஞ்சம் கொஞ்சமாக. சாரம் விட்டு வெறிச்சிருக்கு. சொல்ல முடியாது, அடுத்தடுத்த வாரம் தான் வந்துடலாம். இங்கே நல்லா மழை இல்லைங்க. தேனி பக்கம் தான் நல்லா மழை பெய்யுது. இருக்கிற காற்றெல்லாம் தள்ளி போகுது போகுது. அங்கிட்டு நல்ல மழை. ஆனால் நமக்கு சும்மா சாரலோட நிற்கிது.
பண்ணு கணக்காக இருக்கிற புல்லை அள்ளு தண்ணி போட்டு விருட்டு விருட்டு இழுக்கிறாங்க. தின்னுங்க. என்ன ரிக்கி மாமா ரிக்கி மாமா. ஏய் இரட்டை சுழி இரட்டை சுழி பார்க்குறா ஒரு இரட்டை சுழி. என்ன ஆய் சொல் நண்பர்களுக்கு. அவர் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்கும் மயிரா. வாய்க்கால் மாய்க்கால் என்ன பண்ணுறீங்க மைக்கால்? சீமக்கருவேப்பிலை டேஸ்ட்டாக இருக்கா? வேறு அந்த இலையத்தெல்லாம் கடிக்கிறீங்களாடா, பரவாயில்லடா, முனையிலையா கடிச்சு பழகிட்டீங்களாடா.
இங்கே வர்றாங்க நல்லா கோவலம் கொடிடா. தர மைக்கேலே தின்றா. அப்படி அப்புறம் அப்புறம் உனக்கு வேணுமா கச்சா முட்டைக்கண்ணி கச்சா இப்படி பார்க்குற இந்தா பார்க்குறா. அத்தே அவங்களுக்கு கொடுக்குறாங்களே, நம்ம கொடுக்க மாட்டேன்.
தண்ணியாக வந்து தரா இந்தா கடி கடி விட்டுறாத ஒரு ரெண்டு சொல்லி இந்த ஒன் டைம் இருக்கி இருக்கி இருக்கிட்டு போயிட்டா. அவர் எடுத்து போடுறா, அவர் எடுத்து போயிட்டா. நான் அவ்வளோதான் இருக்கு.
இந்தா இந்தா இந்த கண்ணி குட்டி கொடுப்போம். இலைய தின்னு. இந்த இருக்கே
சண்டை வரான்டா, இருறா இருறா அவ்வளோதான்டா. அவர் எடுத்து அம்பிக்கிட்டா அவர் யார் தரப்பேமா தின்னு உங்களை தின்றி வேமா தின்றி. அவர் எப்படி நெல் நெல் தின்ட்டா அவர். நான் பாதி பேர் தான் வராங்க. உம்ச்சே உன் ஃப்ரெண்டு எங்கே வேறிச்சிட்டானா? வெட்டு வெட்டில் சிறந்த வெட்ட எங்கே உள்ளே போயிட்டாலா? அந்த விசப்பல்லு பக்கம் போயிடுச்சா?
ஒன்றும் தெரிய மாட்டேங்குது கீரோ. எல்லாம் பாதி இந்த பக்கம் வேற ஆடு மேயுது, நம்ம ஆடு எங்கிட்டு போயிடுச்சுருந்தாங்க.
ஓ இருக்கி இருக்கே இங்கடா அவங்க அம்மாவா? ஏய் நெத்தி போட்டே என்ன நீங்கள் மட்டும் வந்துட்டீங்க, எங்கே அவன் எங்கே போயிட்டாங்க? சே எங்கே விட்டு வந்த தெனாவட்டா இங்கிட்டு வந்து கத்திக்கிங்க. ரெண்டு சொல்லி பாதி யார் தான் காணாம வெள்ள மண்டையெல்லாம் ஃப்ரெண்டாக காணாம், எங்கிட்டு போயிட்டேன்னு தெரில. நடுத்தர் நண்டே நீ ஒரு டீமாக கலட்டு, நீயும் உனக்கும் ஒரு கேங்கு இருக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்ட, அவன் எங்கிட்டு போயிட்டான்னு தெரியலையே. வா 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 வருவாங்க. இந்த விசில் சத்தம் கேட்டாலும் வரணும். ஏய் நண்டே உங்களை யார் போஸ் அந்த நெல் நீ போய் கூப்பிட்டு அழைப்பு பாதையை கட்டி வர போறியா? இங்கே நின்றுருக்கல எதுக்கு தேவையில்லை நட போக. திருப்பி நான் கூப்பிட்டு எங்கிட்டு வர்றா நடுத்து நண்டு போய் எட்டு போடுறா. இங்கடா வெட்டா காணா ஐ வேறு வரல. நான் வர்றாரு தாயும் பிள்ளையும். வெட்டு ஏய் தெனா வெட்டு வெட்டு உன்னை காணாண்டு ஊமுச்சி. ஐயோ என் பிள்ளைய காணாம் பேரனா காணா காணவே எங்கே போயிட்டாங்களே என் ஃப்ரெண்டை காணான்னு தேடுறா. அப்படி அருவாச்சி கத்துறா. ஐயோ கூட்டத்தை விட்டுவிட்டேன்ட்டு. நீ ஒரு கேங்கா ஃபாலோ பண்ணிக்கிற, நம்ம நண்டு ஒரு கேங்கு. மறுபடியும் சாரை வளர்த்துக்கு இருக்கு. இப்போ தான் ரெஸ்ட் இன்டர்வல் கொடுத்துச்சு, மறுபடியும் ஆரம்பிச்சிச்சு. சரி ரைட்டு எல்லாத்தையும் மூவ் பண்ணி அங்கே கொண்டு போயிடணுங்க. நம்ம எங்கே ரேலி பாயிண்ட்டுக்கு போயிடணும்.
எல்லாரும் வந்து வாடி வாசலில் நிற்கிற மாதிரி ரெடியாக நிற்கிறாங்க. யாருக்காக காத்துக்கு இருக்கோம்னா நம்ம வட்டச்சிலர் வண்டு முருகன் வரி குதிரை வரவே இல்லை. காரணம் வேறு ஆட்டுக்குள்ள அங்கே போய் நின்றுக்கிட்டா. வருவான்னு பார்க்குற கத்துறா, வரவும் மாட்றா, இங்கிட்டு வர மாட்றா, அங்கிட்டு போக மாட்றா. அந்த ஆடு கூட நிற்கிறா நிற்கிறா வருவனான்னு பார்க்குறா. இவங்க ரெடியாக நிற்கிறாங்க. வேறு போருக்கு போகிற போகிற மாதிரி ரெடியாக நிற்கிறாங்க. வாடி வாசலில் நிற்கிறாங்க. குதிச்சு ஓடிடுவாங்க விட்டா இல்லாட்டி. சரி வரட்டும், அந்த வண்டியை சேர்த்து போகலான்னு பார்க்குறேன். சரி நண்பா, இந்த வீடியோவை இதோட நிப்பாட்டிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் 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 நம்புறேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்காக போட்டுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நான் உங்களுக்கு விடைபெறுகிறேன். நான் உங்கள் நண்பன் வைரம்.
பாப்பமா பாய். அடுத்த புதுவில் பெரிய காணொலி சந்திக்கிறேன். சுத்தமில்ல காணொலி நினைக்கிறேன். வீடியோ தான் காணொலி காணொலியா வீடியோ ஒலியா நான் வரட்டேன் ஏதோ ஒலி பார்ப்போம். பார்த்துக்கணும். பாய் பாய் பாய். இந்தா இந்தா ஆ இதில் போவா. இந்தா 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 இந்தா.